நகராட்சி நிர்வாகத்துறை பணிகளால் நகரமயமாக்கலில் இந்தியாவிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டியிட்ட கனிமொழி வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்தனர். இந்நிலையில் தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்த கனிமொழி எம்பி திமுக நிர்வாகிகளுக்கு அறுசுவை உணவுடன் விருந்தளித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக விருந்து அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. திருச்சி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவுக்கும் லால்குடி எம்எல்ஏவான சவுந்தரபாண்டியனுக்கும் மோதல் முற்றி வருவதை திமுக தலைமை கண்டுகொள்ளாமல் உள்ளது என்றும் கட்சியினர் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டசபை தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருப்பவர் சவுந்தரபாண்டியன். இவருக்கும் திருச்சியைச் சேர்ந்த நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேருவுக்கும் இடையே கடந்த 2 ஆண்டுகளாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. லால்குடி தொகுதியில் நடக்கும் அரசு விழா மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு கூட சவுந்தரபாண்டியனை அழைப்பது இல்லை. இதனால் அமைச்சர் நேரு மீது சவுந்தரபாண்டியன் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் நேருவின் மகன் அருண் போட்டியிட்டதால் சில நாட்களுக்கு சவுந்தரபாண்டியனை நேரு அனுசரித்து சென்றார். தேர்தல் முடிந்ததும் மீண்டும் சவுந்தரபாண்டியனை நேரு உதாசீனப்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு லால்குடியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் அமைச்சர் நேரு பங்கேற்றார். ஆனால் நிகழ்ச்சிக்கு தொகுதி எம்எல்ஏவான சவுந்தரபாண்டியன் அழைக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் லால்குடி தொகுதி எம்எல்ஏ இறந்துவிட்டதால் தொகுதி காலியானது என முகநூல் பக்கத்தில் பதிவிட்டார். இது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த லால்குடி, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், முசிறி ஆகிய 4 சட்டசபை தொகுதி எம்எல்ஏக்களிடம் அமைச்சர் நேருவின் நடவடிக்கை குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. 4 தொகுதி எம்எல்ஏக்களும் அமைச்சரின் செயல்பாடுகள் குறித்து எழுதி கொடுத்தனர். இதற்கிடையில் லால்குடியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் அமைச்சர் நேரு மற்றும் அவரது மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் ஆகியோர் மட்டும் பங்கேற்றனர். வழக்கம்போல் தொகுதி எம்எல்ஏவான சவுந்தரபாண்டியனுக்கு மீண்டும் அழைப்பு விடுக்கவில்லை. இதனால் அதிருப்தியின் உச்சத்துக்கே சென்றார் எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன். போதைப் பொருளுக்கு 10 முதல் 17 வயதிற்கு உட்பட்ட 1.58 கோடி குழந்தைகள் அடிமையாகியுள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியுள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவரை ரவுடி என விமர்சித்த பாஜக தலைவர் annamalai உருவ பொம்மையை நேற்று 4 மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மட்டும் எரித்ததால் ஆர்ப்பாட்டம் பிசுபிசுத்து போனதாக கூறப்படுகிறது.
சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவராஜசேகரன் தலைமையில் annamalai உருவபொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெற்றது. அப்போது annamalaiக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அவரது உருவப்படத்தை காங்கிரசார் எரித்தனர். தொடர்ந்து திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் annamalaiக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மற்ற மாவட்டங்களில் போராட்டம் நடக்கவில்லை. இதனால் தமிழக காங்கிரஸ் மேலிடம் அதிருப்தி அடைந்துள்ளது. இன்று மாநிலம் முழுவதும் பல்வேறு போராட்டங்களை நடத்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக மாநில தலைவர் annamalaiக்கு அரசியல் நாகரீகமும் முதிர்ச்சியும் கிடையாது என்று கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் annamalaiக்கு நாகரிகமோ முதிர்ச்சியோ கிடையாது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உட்பட எல்லோர் மீதும் சேற்றை வாரி இறைப்பது அவருடைய அரசியலாகும். யாத்திரை என்று ஒன்று நடத்தி மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தியுள்ளார். லூலு மால் நிறுவனத்திற்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு பின் அமைதி காப்பது ஏன்? இடையில் கமிஷன் பெற்றுவிட்டாரா? அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு மிகவும் கடுமையானது. அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தபோது 300 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. கைது செய்யப்படுவோம் என உணர்ந்து ஒரு மாதமாக தலைமறைவாக உள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அனைவர் மீதும் உள்ள குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கு தமிழக ஆளுநர் அனுமதி அளித்துள்ளார். ஆனால் எம்.ஆர். விஜயபாஸ்கரின் ஒரு வழக்குக்கு மட்டும் ஆளுநர் ரவி கையெழுத்து போடவில்லை. அதற்கு காரணம் annamalaiதான் என நான் பல தடவை குற்றம் சாட்டியுள்ளேன். இந்த மாதிரி ஒரு ஊழல் கூட்டணிதான் annamalaiக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிறது என்றும் ஜோதிமணி கூறியுள்ளார். கிழக்கு லடாக்கில் இந்திய சீன எல்லையை ஒட்டி 108 கிலோ தங்கக் கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக கடத்தல்காரர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பீகாரில் சாலை விரிவாக்க பணியை விரைந்து நிறைவு செய்ய கோரி தனியார் நிறுவன அதிகாரியின் காலில் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் விழச் சென்ற சம்பவம் நடந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் டேங்கர் லாரி மீது பேருந்து மோதியதில் உயிரிழந்த 18 பேர் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் ஏற்பட்ட சாலை விபத்தில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். நீலம் பள்ளத்தாக்கு பகுதியில் மலைப்பாதை வழியாக சென்று கொண்டிருந்த ஜீப் பள்ளத்திற்குள் உருண்டு விழுந்தது. இதில் 14 பேர் உயிரிழந்துள்ளனர், 2 பேர் காயமடைந்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் புனே மாவட்டத்தில் சொகுசு வசதிக்காக அடாவடித்தனம் செய்த பயிற்சி பெண் IAS அதிகாரி அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். வேலையின்மையால் இளைஞர்கள் மன உளைச்சலில் உள்ளனர் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பாஜகவின் மனப்பான்மையால் அவர்களின் எதிர்காலம் முடங்கியுள்ளது என்றும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.